தென்கட்சி கோ சாமிநாதன் ஐயா அவர்களின் இன்று ஒரு தகவல் நகைச்சுவை கதைகள் நான் வந்து அதிகமாக கூட்டம் அதிகமான கூட்டத்தில் பேசி பழக்கம் இல்லை ஆனால் ரேடியோவில் ஒரு இருபது இருபத்தஞ்சி வருஷம் பேசியிருக்கிறேன் அதனால் வந்து எனக்கு எதிரில் கூட்டமே இல்லாமல் தான் பழக்கம் வெறும் மைக்கு மட்டும் இருக்கணும் எதிரில் யாரும் இருக்கக்கூடாது அப்படியே ரேடியோவில் பேசி பழக்கப்பட்டதுனால ஒரு பெரிய பிரம்மாண்டமான கூட்டத்தை பார்த்தது எனக்கு ஒரு மாதிரியாக இருக்குது அதனால் கூட்டம் இல்லாமல் எனக்கு இப்போ கூட நீங்கள் எல்லோரும் எழுந்திரிச்சு வெளியில் போய்ட்டா ரொம்ப நல்லா பேசுவேன் பேசுவேன் வெளியில் இருந்துட்டு கேட்கணும் ஏன்னா அப்படியே பழகி போச்சு இருந்தாலும் இதில் எனக்கு என்னென்னா இப்போ தமிழ்நாட்டில் நான் பலதரப்பட்ட கூட்டத்தில் பேசி சமீப காலத்தில் பேசியிருக்கிறேன் இந்த எல்கேஜி யூகேஜி படிக்கிற குழந்தைகள் முன்னாடி என்ன பேச சொல்லுவாங்க எல்கேஜி யூகேஜி அந்த குழந்தைகள் அப்போ நான் எப்போ முடிக்கணுங்கிறது எனக்கு தெரியும் ஏன்னா அதுக்கு ஒரு அறிகுறி அந்த குழந்தை என்ன பண்ணோம்னா மொதல் வரிசையில் இருக்கிறது அப்படி தரையை கீறும் கேச்சுன்னா இது போதும் அப்படின்னா அதுக்கு முடி முடிச்சுக்கோன்னு அர்த்தம் அதை பார்த்து தான் நான் முடிச்சுக்கிறது வழக்கம் கொஞ்சம் பெரிய ஸ்கூல்னா யாராவது பசங்கள் ரெண்டு மூணு பேர் கொட்டாகி விடுவாங்க அதை பார்த்து அதை முடிச்சுக்கிறது வழக்கம் கல்லூரின்னா அடிப்பாங்க யாராவது ஒருத்தர் ரெண்டு பேர் இப்படி எனக்கு பலதரப்பட்ட எப்போ முடிக்கணுங்கிறதுக்கு அப்படிலாம் அறிகுறி உண்டு எனக்கு ரொம்ப பிடிச்சது என்னென்னா இந்த முதியோர் இல்லங்கள் இருக்குது பாருங்கள் முதியோர் இல்லம் பென்ஷனர் அசோசியேஷன்லாம் இருக்குது தமிழ்நாட்டில் எல்லாம் அறுபது எழுபது வயசுக்கு மேற்பட்டவர்கள் அவங்க கூட்டத்தில் பேசுகிறது தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஏன்னா நான் பாட்டுக்கு பேசிக்கிட்டே இருப்பேன் அவங்களும் அசையாமல் கேட்டுக்கிட்டு இருப்பாங்க அதுக்கு என்ன காரணம்னா காது கேட்காது அது எனக்கு அப்புறம்தான் தெரியும் பேசி முடிச்சுட்டு இறங்கி போனால் அந்த முத பெஞ்சில் உட்காந்துருக்கிற ஒரு நாற்காலில் என்ன சார் முடிச்சிட்டிங்க போல் இருக்கு அப்படின்பார் எப்படி சார் கண்டுபிடிச்சிங்க அதான் இறங்கி வந்தீங்கல்ல அப்படி அதனால் அது மாதிரி கூட்டத்தில் ஒன்றும் எனக்கு வந்து சுத்தமாக யாரும் இருக்கக்கூடாது எதிரில் இல்லைன்னா அந்த முதியோர் இல்லை மாதிரி அப்படி காது கேட்காதவங்களாம் உட்காந்துருக்கணும் இங்கே அப்படி இல்லை எல்லாம் ரொம்ப விழிப்போட இருக்குங்க காதை திறந்து வச்சுக்கிட்டு அது மாதிரி என்ன போன்ற ஆட்களுக்கு கொஞ்சம் மித பேசுறதும் என்ன சில பேருக்கு என்னென்னா பேச்சு மைக்கை பார்த்ததும் எனக்கு எப்போ நேரங்காலம் தெரியாது முடிக்கிறதுக்கு தெரியாது அப்படியும் உண்டு பேச்சாளர்கள் பல ரகம் கூட இப்போ ஒரு ஏற்பாடு பண்ணியிருக்கிறேன் என்னுடைய நண்பர் சுபாஷன் ஒருத்தர் வந்திருக்கார் அவர்கிட்ட சொல்லியிருக்கேன் நான் எப்போ முடிக்கணும்னு தோணுதோ அப்போ லேசாக தலையை சொரி நான் முடிச்சுக்கிறேன் என்ன வெடிக்காரம்பு கிடையாது ஒன்றும் கிடையாது நான் எப்போ ஆரம்பிக்கிறேன் எப்போ முடிக்கிறேன்னு தெரியாதுன்னு சொன்னேன் இதே மாதிரி கும்பகோணத்தில் சமீபத்தில் ஒரு கூட்டத்துக்கு போகும்பொழுது அந்த ஏற்பாட்டாளரை உட்கார வச்சு நீ முடிக்கணும்னு தோன்றப்ப தலையை சொறியா நான் புரிஞ்சுக்கிறேன் என்ன சொல்லிவிட்டு பெரியவர்களே என்னது உடனே தலை சொஞ்சாங்க என்னையா அது உள்ளேன்னா இல்லை இது தலை அரிக்குது அதனால சொல்லிடுறேன் நீ வந்து அது அது வேறு மாதிரியாக சொல்லுவேன்னு சொன்னார் அப்படி ஒருத்தர் ஏற்பாடு பண்ணி உட்கார வச்சிருக்கேன் எதிரில் அவர் இன்னும் தலைக்கு கையை கொண்டு போல முதல் வரிசையில் உட்கார வச்சுருக்கிறேன் ஏன்னா இந்த பேசுகிறவங்களுக்கு அந்த கூட்டம் வந்து பார்த்துட்டா முடிக்கிறது எப்போ முடிக்கிறது என்ன எதுன்னு தெரியாது அது பேச்சாளர் ஒரு பேச்சாளர் அவர் பாட்டும் பேசிட்டே இருந்தாராம் ரொம்ப நேரம் பேசிகிட்டு இருந்திருக்கார் பேசிகிட்டு இருந்தால் ஒன்றும் புரியல நேரம் காலம் தெரியல அவருக்கே தோணி ஒரு கட்டத்தில் அந்த பேசுகிறவருக்கு ஐயா மன்னிச்சுக்கோங்க நான் வந்து ரொம்ப நேரம் பேசிட்டேன் போல் இருக்கு எவ்வளோ நேரம் பேசினேன்னு எனக்கு ஞாபகம் இல்லை இந்த கை கடிகாரத்தை கூட பார்க்க மறந்துட்டேன் என்னை மன்னிச்சுக்கோங்கோ அப்படின்னாரா அப்போ கோபமாக ஒருத்தர் எழுந்திருச்சு ஏன்யா கடிகாரத்தை தான் மறந்த பின்னாடி மாட்டிருக்கிற காலண்டரியாவது பார்க்கக்கூடாதா அப்படின்னு நாரான் அப்போ தெரியுது அவன் வாரக்கணக்கில் பேசிக்கிட்டு இருந்திருக்கான் போன வெள்ளிக்கிழமை ஆரம்பித்து இந்த சனிக்கிழமை முடிக்கிறது மாதிரி அப்படி ஆகிடும் என்ன கிடைக்கிறமும் கிடையாது அது மாதிரி வந்து பேசுகிற பேச்சு வந்து ஏன்னா பேசுனா வந்து என்ன சொல்லுவாங்கன்னா எந்த பேச்சை கேட்டாலும் ஒரு தன்னம்பிக்கை வரணுமா கேட்குறவங்களுக்கு அதுதான் நல்ல பேச்சு அப்படின்னு சொல்லுவாங்க கேட்குறவங்களுக்கு ஒரு தன்னம்பிக்கை வாழ்க்கையில் ஒரு பிடிப்பு வரணும் தன்னம்பிக்கை வரணும் அப்படிப்பட்ட எண்ணத்தில் தான் அவங்கெல்லாம் நல்ல கருத்துக்களை சொல்ல வந்திருக்கிறாங்க அது என்னென்னா ஒரு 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 இளைஞன் வந்து எங்கெங்கேயோ வேலை தேடி இருக்கான் வேலையே கிடைக்கல உடனே ஒரு தண்டவாளத்தில் போய் தற்கொலை பண்ணி பண்ணிக்கொண்டு தண்டவாளத்தில் தலையை வச்சு படுத்துட்டானோம் யாரும் வேலை கொடுக்கல தண்டவாளத்தில் போய் தற்கொலை பண்ணி எடுத்து படுத்துருக்கான் அப்போ ரெண்டு பக்கமும் திரும்பி பார்க்குறான் ரயிலே வரல என்ன தற்கொலை பண்ணால் கூட ரயில் வரமாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருக்கேன் அப்போ யாரோ ஒருத்தர் பேசிகிட்டு இருக்கார் ஒரு திடலில் கூட்டம் பெரியவர் பேசிகிட்டு இருக்கார் நம்ம அந்த பெரியவர் போய் கொஞ்சம் நேரம் அந்த கூட்டத்தையாவது கேட்டுட்டு வருவோம் நீ ரயில் வர்ற பாட்டைக்கான அப்புறம் வந்து தலையை வச்சு படுத்துக்குவோம் அப்படி நேராக அந்த கூட்டத்துக்கு போனால் ஒரு திடலில் ஒரு பெரிய மனுஷன் பேசிகிட்டு இருக்கார் தன்னம்பிக்கை வாழ்க்கையில் வந்து இளைஞர்கள் ரொம்ப தன்னம்பிக்கையோடு இருக்கணும் அப்படி இப்படின்னு பேசிகிட்டு இருக்கார் இவன் போய் உட்காந்து கேட்டான் இந்த இளைஞன் ஒரு மணி நேரம் கேட்டான் ரெண்டாயிரம் பேர் உட்காந்து கேட்டுக்கிட்டு இருந்தாங்க உடனே முடிஞ்சு பே கூட்டம் முடிஞ்சது கூட்டம்லாம் கலைஞ்சி போச்சு அந்த பெரியவர் பேசிக்கிட்டு இருந்தார் அவரை போய் இவன் சந்தித்தான் இளைஞன் ஐயா நான் வந்து தற்கொலை பண்ணிக்கணுங்கிற எண்ணத்தோடு வந்தேன் தண்டவாளத்தில் தலை வச்சு படுத்தேன் ரயில் வரலை அந்த நேரம் உங்கள் பேச்சு குரல் தான் கேட்டது நான் வந்து உங்கள் பேச்சை கேட்டேன் ஒரு மணி நேரம் கேட்டேன் கேட்டு முடிச்சதுக்கு அப்புறம் என்னுடைய எண்ணத்தை நான் மாத்திக்கிட்டேன் நான் இனிமேல் தற்கொலை பண்ணிக்க மாட்டேன் அப்படின்னா அவர் பேச்சாளருக்கு ரொம்ப பெருமை இதுதான் ஒரு பேச்சுக்கு அடையாளம் இப்படி தான் இருக்கணும் சரி அந்த முடிவுக்கு எப்படி நீ வந்தேன்னு கேட்டார் இப்போ உங்க பேச்ச இந்த கூட்டத்தில் எவ்வளோ பேர் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க சார் அப்படின்னு கேட்டான் ஒரு ரெண்டாயிரம் பேர் இருக்கும்பா அப்படின்னார் அவர் அப்போ அந்த இளைஞன் சொன்னான்னா ஒரு ரெண்டாயிரம் பேரை ஒரே நேரத்தில் சாகடிக்கிற நீ உயிரோடு இருக்கிறப்போ நான் எதுக்கு சார் சாகணும் நான் இது வரைக்கும் யாருக்கும் எந்த கெடுதலும் பண்ணலை நான் இனிமேல் சாக மாட்டேன் சார்ட்டு போய்ட்டானா அப்படி கேட்குறவங்களுக்கு ஒரு தன்னம்பிக்கை வரணும் அது வந்து எப்படியோ வந்தால் போகிறோம் இப்போ எங்கள் பேச்சை கேட்டுட்டோம் அந்த ரகத்தில் வந்தாலும் சார் தான் வாழ்க்கையில் ஒரு குடி போடணும் அப்படிங்கிறது தான் ஒரு சிறந்த பேச்சுக்கு அடையாளம்னு சொல்லுவாங்க அப்படி வந்து அது பண்ணுறது இதில் என்னென்னா இந்த மனிதனுக்கு வந்து அந்த சிரிப்பு இருக்குது பாருங்கள் அதை பற்றி சொல்லுவாங்க நகைச்சுவை குடும்பத்தில் வந்து நகைச்சுவை உணர்வு இருந்ததுன்னா குழப்பமே வராதுன்னு சொல்லுவாங்க இந்த பேச்சாளர்கள் என்னென்னா சில பேர் தெளிவாக அதாவது தெளிவாக பேசி குழப்புறவங்க இருக்கிறாங்க குழப்பமாக பேசி தெளிவுபடுத்துகிறவங்க இருக்கிறாங்க அப்படிப்பட்ட பேச்செல்லாம் உண்டு குழப்பமாக பேசி தெளிவுபடுத்துறது யாருன்னா சித்தர்கள் நம்ம பழைய சித்தர் பாட்டெல்லாம் பார்த்திங்கன்னா படிக்கிறதுக்கு குழப்பமாக இருக்கும் குழப்பமாக இருக்கும் ஆனால் அது கருத்து தெளிவாக இருக்கும் அதுதான் குழப்பமாக பேசி தெளிவுபடுத்துகிறவரெல்லாம் பழைய நம்ம சித்தர்கள் தெளிவாக பேசி குழப்பிறவங்க இருக்கிறாங்க சில பேச்சாளர்கள் ஏன் ஒருத்தன் ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருந்தான்ண்ணா ஒரு ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருந்திருக்கான் ஒரு திடலில் அந்த ஆடு மேய்க்கிற அந்த ஆள் வந்து ரொம்ப தெளிவாக பேசணும்னு நினைக்கிறவன் அவர்கிட்ட போய் கேட்டிருக்கான் அந்த ஆள்கிட்ட போய் ஒருத்தன் கேட்டான் மந்தையில் எத்தனை ஆடுப்பா இருக்குதுண்ணே அப்போ அவன் சொன்னான் ஆடு மேய்க்கிறேன் சார் எதையும் தெளிவாக கேட்கணும் நீ கருப்பாட்டை கேட்குறியா வெள்ளாட்டை கேட்குறியா அப்படின்றிருக்கான் கருப்பாடு அது ஒரு ஐம்பது இருக்குது அப்படின்னா சரி வெள்ளாடு எத்தனை இருக்குது அப்படின்னா அதுவும் ஐம்பது தான் இருக்குது அப்படின்றிருக்கான் என்ன ரெண்டும் ஒரே ஆன்சர் தானே சொல்கிறான் அப்படின்னு சொல்லி சரி இந்த ஆடெல்லாம் எவ்வளவு புல் சாப்பிடும் ஒரு நாளைக்கு சார் மறுபடியும் தெளிவாக கேளுங்கள் கருப்பாடா வெள்ளாடா கருப்பாடு அப்படின்னா பத்து கிலோ சாப்பிடும் சரி வெள்ளாடு அதுவும் பத்து கிலோ சாப்பிடும் ரெண்டும் அதே தான் சொல்கிறான் அ சரிப்பா இது எல்லாம் எவ்வளவு பால் கறக்கும் இந்த ஆடெல்லாம் ஆனால் சார் திருப்பி திருப்பி சொல்லி தெளிவாக கேளுங்க கருப்பாடா வெள்ளாடான்னா கருப்பாடு தென்ன அஞ்சு லிட்டருக்கு கறக்கும் வெள்ளாடு அது அஞ்சு லிட்டர் தான் கறக்கும் அப்படின்னா இப்படியே இவன் தெளிவா பேசி இவன் என்ன சொல்லிட்டு வரான்னு தெரியல ரெண்டும் ஒரே ஆன்சர் தான் அப்புறம் எதுக்கு பிரிச்சு பேசுகிறேன் ரெண்டும் ஒண்ணுதாடா சொல்றேன்னு இருக்காரு ஆ அப்படி இது ஆரம்பத்திலேயே கேட்டா சொல்லிட்டு போறேன் ஏன்னா ஏன் அப்படி தெளிவா பிரிச்சு கேட்குறேன்னா அந்த கருப்பாடு எடுத்து எழுத்தோட்டுக்காரனுக்கு சொந்தம் சரி வெள்ளாடு அதுவும் விட்டுக்காரனுக்கு தான் சொந்தம் அப்படின்னா இப்போ இவன் என்ன பேசினா தெளிவா பேசி குழப்பிட்டு இருக்கான்னு அர்த்தம் இப்போ எதுக்கு இந்த அறிகுறியை சொல்றேன்னா நான் பேசுறது கூட அப்படி தான் இருக்கும் ஏன்னா குழப்பமாக பேசி தெளிவுபடுத்துகிறவர்கள் பின்னாடி வராங்க அதனால் நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் தெளிவாக பேசி அவங்கள குழப்ப வைச்சோம்னா அவங்க வந்து பின்னாடி பார்த்துக்குவாங்க அதுதான் எனக்கு எங்கள் ஊர்லேயே ஒரு பேர் எங்கள் ஊர் நண்பர்கள் கூட இங்கே வந்திருக்கிறாங்க எங்கள் ஊரில் இருக்கிறவங்க எங்கள் ஊரில் வேலை பார்க்குறாங்கங்கிறது எங்கள் ஊர் பார்க்கறது ஊர் தான் தெரியும் வந்த பிறகு நண்பர்கள்லாம் வந்து பார்த்தாங்க எங்கள் ஊர் பையங்கள்லாம் இங்கே இருக்கிறாங்கங்கிறது எனக்கு இப்போ தான் தெரியும் எங்கள் ஊரில் அவங்களுக்கு தெரியும் எனக்கு பேர் என்னென்னா எல்லாம் நல்லா செய்வேன் கொஞ்சம் பொய் சொல்லுவேன் அப்படிம்பாங்க அதுக்கு இப்போவும் சொல்லுவாங்க எங்கள் ஊரில் ஒரு பெரியவர் கேட்டார் உனக்கு சின்ன வயசுலேயே உனக்கு ரேடியோவில் வேலை கிடைக்கும்னு எனக்கு தெரியும்ப்பா அப்படிம்பார் ஒரு தாத்தா அது எப்படி தாத்தா அவங்களுக்கு தெரியும் அவ்வளோ தீர்க்க தரிசனமாக அப்படின்னா இல்லை இல்லை நீ சின்ன வயசில் கூட ஒரு பொய்யை கூட நிஜ மாதிரி பேசுவேன் அதனால தான் உனக்கு அங்கே வேலை கிடைச்சிது அப்படின்னு சொல்லுவாங்க அது மாதிரி இந்த பொய் சொல்கிறதில் கொஞ்சம் அதுதான் அதுதான் என்கிட்ட உள்ள குறையே தவிர கொஞ்சம் பொய் சொல்லுவேன் வேறு மற்றதெல்லாம் தெளிவாக இருக்கும் இதுவே சொன்னாராம் அதாவது கடவுள்கிட்ட போய் புகார் பண்ணாங்களாம் கடவுள்கிட்ட போய் ஒருத்தர் புகார் பண்ணியிருக்கிறார் நீ படைத்த மனுஷன்லாம் பூலோகத்தில் போய் சொல்கிறாங்க ரொம்ப எல்லோரும் எல்லாரும் போய் சொல்கிறாங்க நீ படைத்த மனுஷன் சரியா இல்லை அப்படின்னு கடவுள்கிட்ட போய் புகார் பண்ணாங்களாம் அப்போ கடவுள் சொன்னாராம் என்னை யாரும் ஏமாற்ற முடியாதுப்பா நான் வந்து அதுக்கு ஒரு ரிமோட் கண்ட்ரோல் மாதிரி ஒன்று வச்சுருக்கேன் இங்கே பார் எது பாரு பார் என்ன தெரியுது அப்படின்னா பிரம்மாண்டமான செவரு அதில் லட்சக்கணக்கான எலக்ட்ரிக் பல்புலாம் சொரி பல்பு சொரி அதெல்லாம் அப்போ கடவுள் சொன்னாராம் புகார் சொன்னவனை கூப்பிட்டு இதை பாருப்பா எலக்ட்ரிக் பல்பு பூலோகத்தில் நாம் படைத்த மனிதர்கள் யாராவது போய் சொன்னால் இங்கே விளக்கு எரியும் எந்த ஏரியாவில் எவ்வளவு விளக்கு எரியுது அப்படிங்கிறத பார்த்து நான் கண்டுபிடிச்சிருவேன் நான் படைத்த மனிதர்களை ஏமாற்ற முடியாது எவ்வளவு பேர் எங்கே போய் சொல்கிறாங்கிறது இந்த விளக்கை பார்த்து கண்டுபிடிச்சிருவேன் நான் கடவுள் இப்படி சொல்லிகிட்டு இருக்கும்போது எல்லா விளக்கும் எரிஞ்சுதான் அப்போ புகார் பண்ணவும் கேட்டிருக்கான் இது எதாவது ஒயரிங்கில் கோளாறாக இருக்குமா சார் இது ஏன் இப்படி எல்லாம் எரியுது அப்படிங்கிறப்ப கடவுள் சொன்னாரான் இல்லை இல்லை இப்போ பொருள் இப்போ வந்து சிங்கப்பூரில் தென்கச்சி சுவாமிநாதன் பேசிக்கிட்டு இருக்காரு இன்னொரு பதினஞ்சு இருபது நிமிஷத்தில் சரியா போடும் அப்படின்னாராம் அப்படி சொல்லுவாங்க என்னை பற்றி கொஞ்சம் பொய் சொல்றதுங்கிறத அதுக்காக உங்ககிட்ட வந்து பொய் சொல்ல முடியாது நான் பொய் சொல்றதுன்னா அந்த முன்னாடி சொன்ன முதியோர் இல்லாமல் அங்கே வேணால் சொல்லலாம் எதை சொன்னாலும் கேட்க போறதில்லை அப்படி சொல்லலாம் ஏன்னா இப்போ இதில் என்னன்னா இவங்க ஐயாக்கெல்லாம் இங்கே வந்ததும் எல்லாம் சொன்னாங்க முஸ்தபா சார்லாம் சொன்னார் இங்கே வந்து முன்னாடிலாம் எங்கள் ம மனிதர்கள் எந்த அளவுக்கு இப்போ வந்து ரொம்ப ஆக் ஆக்கபூர்வமாக வளர்ந்துருக்கிறார்கள் முன்னாடிலாம் சினிமா நடிகர்களுக்கு தான் இது மாதிரி கூட்டங்கள்லாம் வரும் சினிமா சம்மந்தப்பட்டவங்களுக்கு இது மாதிரி ஏதாவது நல்ல விஷயங்களை பேசுகிறவங்களுக்கு கூட்டம் வர்றது வந்து ஒரு பெரிய ஆரோக்கியமான அறிகுறி எங்களுக்கெல்லாம் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது சார்னு சொன்னார் அது இப்போ அதுக்கு தான் வந்திருப்பீங்க வேறு ஒன்றும் இப்போ எங்கள் முகத்துக்காக வந்திருக்க போகிறீங்க அப்படி ஒன்றும் கவர்ச்சியான முகமாக அதுவும் அதனால வந்து முகத்தை பாக்கிறதுக்கு தான் வந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஆனா இந்த ரேடியோவில் நான் கொஞ்ச காலம் வெளியில தெரியாம இருந்தேன் அப்ப என்ன பண்ணுவாங்கன்னா என்ன வருவாங்க எங்க ரேடியோ ஸ்டேஷனுக்கு வருவாங்க சார் அந்த தினம் ரேடியோவில் பேசுறாரு இன்று ஒரு தகவல் அவர் முகத்தை பார்த்துட்டு போகணும் சார் அப்படின்ட்டு வருவாங்க ஏன்னா இப்போ தொலைக்காட்சியில் வர்றதில்ல அதில் என்னென்னா அப்படி ஒரு தடவை வர்றவங்க அடுத்த தடவை வர்றதில்ல அப்போ தான் புரியுது ஓஹ அவங்க ஆள் யாருன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் வராங்க வேற ஒன்றும் ஒரு பெரிய கவர்ச்சி அதனால இந்த கூட்டம் வந்து ஏதோ எங்களுடைய கவர்ச்சிக்காக கவர்ச்சின்னு அவர் ஐயா சுகி சுகிசுவும் கொஞ்சம் கவர்ச்சியாக தெரிகிறார் அதனால் அவருக்காக வந்த கூட்டமாக வேணா இருக்கலாம் வேறு எனக்கு அந்த நம்பிக்கை இல்லை ஐயா சாலம் பார்ப்பாவுக்கு சுத்தமாக அந்த நம்பிக்கை அதனால் நாங்கள் வந்து ஏமாந்து போட மாட்டோம் வெதோ எங்களை பார்க்க தான் வந்திருக்குறாங்க எல்லாரும் அப்படின்னு என்ன அவங்களுக்கு கருத்துன்னா நல்ல குடும்பம் நல்ல மகிழ்ச்சியாக வாழ்வது எப்படி நல்ல குடும்பத்தை எப்படி நடத்துறது இது மாதிரி நல்ல கருத்துக்களை ஜனங்கள்கிட்ட பரிமாறிக்கணும்னு இந்தியாவிலையும் தமிழ்நாட்டிலையும் சில நிகழ்ச்சிகளை அவங்க இருக்கிறாங்க ஐயா அவர்கள் இப்போ கிராமப்புறங்கள்லாம் நகர்ப்புறங்கள்லாம் ஜனங்களை கூப்பிட்டு நல்ல விஷயத்தை சொல்வது குடும்பங்கிறது இப்போ வந்து ரொம்ப கஷ்டம் இப்போ எப்படின்னா ஒரு அறநூறு வருஷத்துக்கு முன்னாடி மனுஷனுக்கு இருந்த நெருக்கடி இருக்குது பாருங்க ஒரு அறநூறு வருஷத்துக்கு முன்னாடி மனுஷனுக்கு எவ்வளோ நெருக்கடி இருந்ததோ அதுபோல் நாற்பது பங்கு இப்போ அதிகமாயிட்டு தான் கண்டுபிடிச்சு சொல்லியிருக்கிறாங்க அவ்வளவு நெருக்கடிக்கு மத்தியில் நாம் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம் ஒரு அறநூறு வருஷத்துக்கு முன்னாடி என் தலையில் ஒரு கிலோ வச்சுக்கிட்டு நின்னேன்னு வைங்க இப்போ நாற்பது கிலோ வச்சுக்கிட்டு நிற்கிறேன் அப்படி ஒவ்வொரு மனுஷனுக்கும் வாழ்க்கையில் நெருக்கடி அதிகமாக போச்சு இப்போ இந்த நெருக்கடியில் முன்னாடிலாம் யாரோ ஒருத்தர் தான் தியானம் பண்ணுவாங்க தியானம்னால் ஒருத்தர் ரெண்டு பேர் காட்டுக்கு போய் தியானம் பண்ணிட்டுருப்பாங்க அறநூறு வருஷத்துக்கு முன்னாடி இப்போ வீட்டுக்கு வீடு தியானம் நடக்குது ஏன்னா அந்தளவுக்கு வாழ்க்கையில் ஒரு நிம்மதி வேணும் அப்படின்னு சொல்லி பண்ணிட்டாங்க அதுக்கு தான் இயற்கை கொடுத்துருக்கிற ஒரு இயற்கையான தான் சிரிப்புங்கிறது இதை பற்றி பெரியவங்கள்லாம் இப்போ ஆராய்ச்சி இருக்கிறாங்க சிரிப்புங்கிறது நாம் பிறந்து ஒரு ஆறு மாதத்தில் தான் முதல் தடவையாக விவரமாக சிரிக்க ஆரம்பிக்கிறோமா நம்ம பிறந்து ஆறு அதாவது ஆறு மாதத்துக்கு அதாவது முதல் தடவை சிரிக்க ஆரம்பிக்கிறது ஒரு ஆறாவது வாரம் ஒன்றரை மாதத்துல தான் குழந்தை வந்து விவரமாக சிரிக்க ஆரம்பிக்கிது அப்புறம் அப்படியே சிரிக்க ஆரம்பிக்கிறோமா அதையெல்லாம் இப்போ கணக்கு எடுத்துருக்குறாங்க ஒரு குழந்த ஒரு நாளைக்கு இரநூறு தடவை சிரிக்கிதான் ஒரு குழந்த பெரியவங்கள்லாம் பதினஞ்சு தடவை சிரிக்கிறாங்களாம் இரநூறு தடவை சிரிச்சுக்கிட்டு இருந்த நாம அப்படியே குறைச்சி குறைஞ்சி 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 பதினஞ்சு ஆகிட்டு அதனால தான் இருதய நோயெலாம் வருது ஹார்ட் அட்டாக்லாம் வருதுன்னு கண்டுபிடிச்சிருக்கிறாங்க இரநூறு சிரிப்புக்கு வந்து அது வந்து இயல்புத்தன்மை மனுஷனுடைய இயல்புத்தன்மை சிரிக்கிறது அதுக்கு ஜோக்கே தேவைப்படாது ஆனால் இப்போ காலங்காலமாக நாம் என்ன போதிக்கப்பட்டு வந்திருக்கிறோம்னா சிரிப்புங்கிறது ஒரு பாவமான செயல் ஒரு முதலாளிக்கு முன்னாடி தொழிலாளி சிரித்தா மரியாதை குறைச்சல் ஒரு கணவனுக்கு முன்னாடி மனைவி சிரித்தா மரியாதை குறைச்சல் அது மாதிரி ஒரு வாத்தியாருக்கு முன்னாடி பையன் சிரித்தா மரியாதை குறைச்சல் ஒரு ஆஃபீஸருக்கு முன்னாடி பியூன் சிரித்தா மரியாதை குறைச்சல் இப்படின்னு சொல்லி சொல்லி சிரிப்புங்கிறது எதுவும் போதிக்கப்பட்டு வந்திருக்கிறோம் அதுக்கு தான் நாம போட்டுைத்திருக்கிற ஒரு இயற்கையான வைத்தியம் தான் சிரிப்புங்கிறது உலகத்தில் இருங்கள் ஆனால் உலகத்தவராக இருக்காதீர்கள் உலகிற்குள் இருங்கள் உலகம் உங்களுக்குள் வந்துவிட அனுமதிக்காதீர்கள் விலகி இருங்கள் விழித்திருங்கள் மௌனமாய் பார்த்திருங்கள் அப்படிங்கிறது சான்றோர் கருத்து செய்ய வேண்டிய கடமையிலிருந்து விலகி இருக்கிறவர்கள் நம்மகிட்ட நிறைய பேர் உண்டு அப்படிப்பட்ட ஒருத்தர் டாக்டர் கிட்ட போனார் டாக்டர் நான் ஒரு கவர்மெண்ட் ஆபீஸ்ல வேலை பார்க்குறேன் எனக்கு ஒரே அசதியா இருக்கு என்னை சோதிச்சு பாருங்க ஆலோசனை சொல்லுங்கள் ஏதாவதுன்னாரு டாக்டர் அவரை பரிசோதனை பண்ணி பார்த்துட்டு சொன்னார் இதோ பாரு உனக்கு இப்போ தேவைப்படுறது முழு ஓய்வு நீ எவ்வளவு சீக்கிரமா ஆஃபீஸுக்கு போறியோ அவ்வளவுக்கு உனக்கு நல்லது அப்படின்னாரா எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் இருக்கார் அவர் ஒரு பெரிய காவல்துறை அதிகாரி ரொம்ப கண்டிப்பானவர் அவரை கண்டாவே எல்லாரும் பயப்படுவாங்க அப்படிப்பட்டவர் வீட்டுக்கு போனா அப்படியே அடியோடு மாறிடுவார் அங்க போய் பார்த்தீங்கன்னா குழந்தைகளோடு குழந்தையாக அவர் விளையாடிக்கிட்டு இருப்பார் அலுவலக சமயத்துல பார்த்தீங்கன்னா குதிரை முதுகில் அவர் உட்காந்துருப்பார் வீட்டுல பார்த்தீங்கன்னா அவர் முதுகுல குழந்தை உட்காந்துருக்கும் அவர் குதிரை மாதிரி போயிட்டு இருப்பார் இது எப்படிங்க முடியுது உங்களால் அப்படின்னு கேட்டாங்க அது ஒண்ணும் இல்ல இங்க வீட்டுக்கு வந்த உடனே என்னோட மனசை தனியா எடுத்து வச்சிருவேன் அப்படின்னார் அது என்னங்க உங்க சட்டப்பயிலியா இருக்குது மனசு அது தனியாக எடுத்து வைக்கிறதுக்கு அப்படின்னு கேட்டாங்க அப்படி இல்லைங்க இது ஒரு பயிற்சி மன பயிற்சி அவ்வளவுதான் அப்படின்னார் இப்படி சமயம் பார்த்து மனசை தனியா வச்சுட தெரிஞ்சவங்க வாழ்க்கையில எப்பவும் உற்சாகமா இருப்பாங்க அப்படிங்கிறது பெரியவங்க கருத்து ஒரு டாக்டர் ஆஸ்பத்திரியில இருக்கிற வரைக்கும் டாக்டரா இருக்கலாம் அவர் மனைவி கிட்டேயும் அவர் டாக்டராக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை ஒரு வக்கீல் வந்து கோர்ட்டில் இருக்கிற வரைக்கும் வக்கீலா இருக்கலாம் வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமும் வக்கீலா இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது வீட்டில் வந்து குழந்தைகள் கிட்ட விளையாடும் பொழுதும் அதுகள்கிட்ட ஃபீஸு கேட்டுக்கிட்டு கூடாது நாம் எப்படி இருக்கணும்னு பெரியவங்க சொல்றாங்கன்னா மனசோட சேரப்படாதான் அப்படி சேராம வாழ்க்கையை கவனிக்கணுமா மனசை அப்படியே தனியா எடுத்து பக்கத்துல வச்சுடணும் அப்படின்னா அது அப்படியே தூக்கி எரிஞ்சுவிடு அப்படின்னு அர்த்தம் இல்லை ஏன்னா மனசுங்கிறது நமக்கு உபயோகப்படக்கூடிய ஒன்று தான் எப்போ எப்போ அது தேவையோ அப்பப்போ எடுத்து உபயோகப்படுத்திக்கணும் தேவைப்படுறப்போ எடுத்து கண்ணாடி மாட்டிக்கிறோம்ல படிக்கும் பொழுது கண்ணாடி தேவைப்படுது எடுத்து மாட்டிக்கிறோம் இல்லையா அது மாதிரி கணக்கு போடுறதுக்கு மனசு தேவை கடைக்கு போய் ஒரு பொருள் வாங்குறோம் காசு கொடுக்குறோம் மீதி செல்ற சரியா இருக்கா அப்படின்னு எண்ணி பார்த்து வாங்க வேண்டியிருக்கு அந்த சமயத்துல மனசை எடுத்து தனியாக வச்சுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கூடாது பரிசைக்கு படிக்க வேண்டியிருக்குது படிச்சதையெல்லாம் அப்படியே நினைவுல வச்சுக்க வேண்டியிருக்கு அந்த சமயத்துல மனசு தூக்கி எரிஞ்சுட்டேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க கூடாது அப்படி சொன்னா பரிசை நம்மள தூக்கி எரிஞ்சிடும் அதனால தேவைப்படுறப்போ மனசை உபயோகப்படுத்தணும் தேவை இல்லாதப்போ அது தனியா ஓய்வு எடுத்துக்க விட்டுடணும் இப்படி நாம பழக்கப்படுத்திக்கிட்டா வாழ்க்கைங்கிறது நமக்கு புதுசா தெரியுமா மனசுக்கும் ஒரு சக்தி கிடைக்கும் எந்திரங்களுக்கு ஓய்வு கொடுக்குற மாதிரி மனசுக்கும் ஓய்வு கொடுக்கணும் இல்லைன்னா அது களைச்சு போயிடும் குழந்தைகள் மனச இருக்கிறது இல்ல இது வந்து முதியவர்கள் குழந்தைகள் கிட்டே இருந்து கத்துக்க வேண்டிய ஒரு பாடம் ஆனாலும் இந்த கால குழந்தைகள் கிட்ட ரொம்ப எச்சரிக்கையா இருக்க வேண்டி ஒரு தாத்தாவும் பேரனும் விளையாடிக்கிட்டு இருக்கிறாங்க தாத்தா எனக்கு சைக்கிள் ஓட்ட கொடு அப்படிங்கிறான் பேரன் சைக்கிள் உயரம் கூட இல்ல அதுக்குள்ள சைக்கிள் ஓட்டணுமா அப்படின்னாரு தாத்தா ஏன் தாத்தா ரயில் ஓட்டுறாரு அவர் என்ன ரயில் நீளமா இருக்கார் அப்படின்னு கேட்டானா அந்த பையன் தென்கட்சி கோ சாமிநாதன் ஐயா அவர்களின் இன்று ஒரு தகவல் நகைச்சுவை கதைகளை கேட்டு ரசித்தமைக்கு நன்றி